வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 7/6/2024 Dear தான் பார்க்க போகிறோம். Dear வந்து நமக்கு ஒரு மணியுடைய ரிசல்ட் என்ன வரப்போகுது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஒரு சில நம்பர்கள் இன்றைக்கி ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. அது என்ன மாதிரி நம்பருக்கான வாய்ப்புகள் இருக்கும் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நமக்கு இன்றைக்கி அடிக்கப்பட்ட ரிசல்ட் என்னென்ன அப்படிங்கிறத பார்த்துருவோம். 65 103, சரிங்களா? அதே மாதிரி 960 36, சரிங்களா? அதே அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா 462 29, சரிங்களா? இதில் வந்து நம்ம 6 மணிக்கு கொடுக்கப்பட்ட நம்பர், 8 மணிக்கு கொடுக்கப்பட்ட நம்பரில் நம்ம என்ன எழுதுறோம், கண்டிப்பாக ரெண்டாம் நம்பர் வரும்னு எதிர்பார்த்தா 2 நம்பர் வந்துருச்சு. அதில் வந்து மூணாம் நம்பர் நம்ம எதிர்பார்த்தா மூணாம் நம்பர் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்துச்சு. 0 2 நம்பருமே நமக்கு வந்துச்சு. இதில் வந்து 0 3ங்கிற நம்பர் நமக்கு 6 மணி ஷோவில் மேட்ச் ஆச்சு. அதே மாதிரி ரெண்டாம் நம்பர் வந்து நமக்கு 8 மணி ஷோவில் மேட்ச் ஆச்சு. ரெண்டு நம்பருமே ரெண்டு ரிசல்ட்டுமே நமக்கு வருமே. இன்றைக்கி கொடுத்த நம்பர் எல்லாமே நமக்கு ஓரளவுக்கு மேட்ச் ஆயிருந்தது, நல்ல வின்னிங் தான், சரிங்களா? அதே மாதிரி நாளைய பொறுத்த வரைக்கும் 1 மணி ஷோ, நாளைக்கு 1 மணி ஷோவில் என்ன மாதிரி நம்பர்கள் மேட்ச் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். நாளைக்கு 1 மணி ஷோவை பொறுத்த வரைக்கும் நாளைக்கு கன்ஃபார்மாக நம்பர் வின்னிங் நம்பர் இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு சில நம்பர்கள் ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வருது. அது என்ன மாதிரி நம்பர்கள் வரக்க வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறதையும் நம்ம தெளிவாக சொல்லிடலாம். கடைசி வரைக்கும் பாருங்கள். அப்போ தான் நமக்கு ஒரு சில நம்பர்கள் ரொம்ப கன்ஃபார்மாக இருக்குது. அது என்ன நம்பர் அப்படிங்கிறத நம்ம தெளிவாக சொல்கிறோம், சரிங்களா? நாளைக்கு பொறுத்த வரைக்கும் 7/6/2024 Dear தான் பார்க்க போகிறோம். 1 மணியுடைய ஸ்ட்ராங்கான நம்பர் 1 மணிக்கு என்ன மாதிரி மெத்தடில் ஆடுவாங்க, என்ன மாதிரி மெத்தடில் ஆடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது, இது எல்லாத்தையும் பார்த்தலாம், சரிங்களா? எதனால் அப்படின்னா நாளைய பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி 2 2 9 அப்படின்னு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக அடிக்காங்க. அதனால் நமக்கு கண்டிப்பாக நாளைய பொறுத்த வரைக்கும் ஒரு சூப்பரான வின்னிங் இருக்குது. அதில் மாற்றமே இல்லை. அதை பேஸை வச்சு தான் நம்ம நாளைக்கு ஆடுறாங்க. ஆடுறதுக்கான வாய்ப்புகளும் கண்டிப்பாக இருக்கும், சரிங்களா? அந்த மாதிரி நம்பர்கள் உங்களுக்கு கணக்கில் வருது அப்படின்னா கூட நீங்கள் தாராளமாக எடுத்து ப்ளே பண்ணி பார்க்கலாம். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக நாளைக்கு வர வேண்டிய நம்பர் அதாவது இருக்குது, சரிங்களா? அதே மாதிரி நமக்கு இந்த ட்ராவில் பொறுத்த வரைக்கும் நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா எனக்கு ஏ போர்டு 8ஆம் நம்பருக்கான வாய்ப்புகள் இருக்கும்னு தோணுது. எதனால் இங்கே 8ஆம் நம்பர் வருது அப்படின்னு கேட்டிங்கன்னா 8ஆம் நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வருது. அதாவது 2க்கு 8ங்கிற நம்பர் எனக்கு கொஞ்சம் ஃபேவரபுளாக வர மாதிரி தெரியுது. அதனால தான் அந்த நம்பர் கொடுக்குறோம். அந்த மாதிரி நம்பர்கள் உங்கள் கணக்கில் இருக்கான்னு பாருங்கள். அதாவது 8ஆம் நம்பருக்கு 2ஆம் நம்பருக்கு 8ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்துடும். அதுதான் எப்பயும் வரக்கூடிய நம்பர். அதனால் 8க்கு 2 அப்படிங்கிற நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுக்குறோம். உங்களுக்கு கணக்கில் வருது மேட்ச் ஆகுதுன்னா கூட எடுத்துங்கன்னா அந்த மாதிரி ஆட்டக்கான வாய்ப்பு 6க்கு 9ன்னு கொடுத்துருக்காங்க, 3க்கு 6ன்னு கொடுத்துருக்காங்க இல்லையா? அதே மாதிரி நமக்கு என்ன பண்ணுவாங்கன்னா 8க்கு 2க்கு 5 8 அப்படிங்கிற நம்பரும் ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுப்பாங்க. அப்படி இல்லைன்னா 6ஆம் நம்பர் கொடுப்பாங்க. ரெண்டு நம்பருமே எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. எனக்கு இது ஏ போர்டில் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங். அதாவது ஏ போர்டு 8 அல்லது 6 அப்படிங்கிற இந்த ரெண்டு நம்பருக்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கும். ஏன்னா அன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பர் 46 இல்லையா? 462 29. அதே மாதிரி 960 36 6 610 6 65 10 600 136, ஓகேங்களா? சரி, இந்த நம்பர் எடுக்கக்கூடாதுல்ல.
சரி 110, அதாவது 65 103 அப்படிங்கிற நம்பர் தான் இருக்குது. சரிங்களா? இதை பேஸாக வச்சு தான் நம்ம கொண்டு வரோம். இதில் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஒரு சில நம்பர்கள் கன்ஃபார்மாக இருக்குது. நாளைக்கு நான் இதில் வந்து எனக்கு ஒரு சில நம்பர் கொடுக்குறேன், அந்த ரெண்டு நம்பர் மட்டுமே கொடுக்குறேன். அதை மட்டுமே வச்சு ப்ளே பண்ணுங்கள், கண்டிப்பாக வின்னிங் இருக்குது. ஏன்னா உங்களுக்கு 2 9 ரெண்டு நம்பர் வந்துச்சுன்னா மேக்ஸிமம் ஒரு சில நம்பர்கள் மட்டும்தான் வரும். அந்த மாதிரி நம்பர்கள் வந்துச்சுன்னா உங்களால் ஈஸியாக எடுத்து ப்ளே பண்ணி பார்க்குறதுக்கு வாய்ப்புகள் இருக்கும். சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள், இருந்தால் எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். அதே மாதிரி 4ஆம் நம்பர் வந்து 8ஆம் நம்பர் வந்து ரொம்ப ஸ்ட்ராங். அதாவது 8க்கு ஏ போர்டு 8 அல்லது 6 அப்படிங்கிற ரெண்டு நம்பருக்கான வாய்ப்பு ரொம்ப இருக்கும். அதே மாதிரி பி போர்டை பொறுத்த வரைக்கும் பி போர்டில் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக 4ஆம் நம்பரு ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. 4ஆம் நம்பருக்கான வாய்ப்புகளும் அதிகமாகவே வருது. கணக்கில் வருது அப்படின்னு எடுத்துங்க. 4 நம்பர் தான் எனக்கு தெரிஞ்சு ரொம்ப ஸ்ட்ராங்காக இந்த ட்ராவில் மேட்சாக இருக்கிற அதிகபட்சமான வாய்ப்புகள் கண்டிப்பாக கிடைக்கும். சரிங்களா? உங்களுக்கு எப்படி வருதோ அதுக்கு அந்த மாதிரி வச்சு ப்ளே பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக ஒரு சூப்பரான ஒரு வின்னிங் வரக்கு வாய்ப்புகள் இருக்குது. சரிங்களா? பி போர்டு பொறுத்த வரைக்கும் 4 ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. 4 நம்பர் தான் வரணும். ஏன்னா உங்களுக்கு 2க்கு 4 தான் ஆடுவாங்க. நாளைய பொறுத்த வரைக்கும் எனக்கு கொஞ்சம் ஃபேவரபுளாக வரக்கு வாய்ப்பு இருக்க நம்பரில் 4 நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அதனால தான் 4 நம்பர் முதல்ல நம்ம எழுதுகிறோம். 4 நம்பர் ஆல் போர்டில் எனக்கு தெரிஞ்சு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா 2 2 9 தான் நமக்கு ஆன 229. அதை வச்சு பார்க்கும்போது எந்த பக்கம் திருப்பினாலும் நமக்கு திரும்ப வந்து வரக்கூடிய நம்பர் 4ஆம் நம்பர் தான். அப்போ 4ஆம் நம்பர் நாளைக்கு டபுள்ஸாக கூட ஆடுறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக வச்சு ப்ளே பண்ணி பாருங்கள். 4 நம்பர் திரும்ப டபுள் நம்பராக ஆடுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? 4ஆம் நம்பர் மட்டுமே நீங்கள் ஆல் போர்டில் போடுறதா இருந்தால் கூட நீங்கள் போட்டு பார்க்கலாம். எனக்கு தெரிஞ்சு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் 4ஆம் நம்பர் எனக்கு ஃபேவரபுளாக வருது. அது உங்களுக்கு மேட்ச் ஆகுதுன்னா கூட நீங்கள் எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். நான் என்ன நினைக்கிறேன் 84 இல்லைன்னா 64 அப்படிங்கிற மாதிரி நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டி நம்ம அப்படி கொடுக்குறோம். அந்த மாதிரி நம்பர்கள் 3 நம்பரு, அதாவது 64 அப்படிங்கிற நம்பர், 84 அப்படிங்கிற நம்பர் கொடுக்குறோம் முதல் ப்ரையாரிட்டி. செகண்ட் ப்ரையாரிட்டி வந்துச்சுன்னா உங்களுக்கு பி போர்டில் 1ஆம் நம்பர். சரிங்களா? அப்படி இல்லை அப்படின்னா உங்களுக்கு பி போர்டில் 1ஆம் நம்பருக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் அதிகமாகவே இருக்குது. எதனால் 1ஆம் நம்பர் வருதுங்கன்னா 2க்கு 1 தான் ரொம்ப ஆடுறாங்க இப்போது. அந்த மாதிரி ஆடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா 0க்கு 3 0க்கு 1னா ரொம்ப ஸ்ட்ராங்காக அடிக்கும் பாருங்க. 1ஆம் நம்பருக்கு 0 அடிக்காங்க பார்த்தீங்களா, வித்தியாசமான நம்பரு. அதே மாதிரி 2ஆம் நம்பருக்கு 0 அடிக்கிறாங்க, 0க்கு 2ஆம் நம்பர் அடிக்கிறாங்க, கொஞ்சம் வித்தியாசமான நம்பர். அதை ஃபாலோ பண்ணி பார்க்கும்போது நமக்கு 1 0 2ன்னு அடிக்காங்க. புரியுதுங்களா? 1 0 2 தான் நம்ம கணக்கில் வருது. அதே மாதிரி மெத்தடை ஃபாலோ பண்ணாங்கன்னா இது மாதிரி வரக்கு, அதாவது 4, அதாவது 2க்கு 4, அதே 4க்கு 2, 4க்கு 1 அப்படிங்கிற ரெண்டு நம்பருமே ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. அது ஆக்சுவலாக வந்து பி போர்டில் தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகிற மாதிரி காமிக்குது. உங்களுக்கு எது இருக்கான்னு பாருங்கள். 1ஆம் நம்பராக இருக்கணும், 4ஆம் நம்பராக இருக்கணுங்கிறது காமிக்குது. கணக்கில் வந்துச்சு அப்படின்னு எடுத்துங்க. நமக்கு தெரிஞ்ச வரைக்கும் ரொம்ப ஃபேவரபுளாகவே இருக்குது. ட்ரை பண்ணி பார்க்கலாங்கிறதான் என்னுடைய கருத்து. சரிங்களா? அதே மாதிரி சி போர்டை பொறுத்த வரைக்கும் சி போர்டில் எனக்கு ஃபேவரபுளாக 2ஆம் நம்பருக்கான சான்சஸ் இருக்குது. 2ஆம் நம்பர் எதனால் 2ஆம் நம்பர் வருதுன்னா 9ஆம் நம்பருக்கு மேக்ஸிமம் 2ஆம் நம்பர் தான் ஆடுவாங்க, அது நல்லாவே தெரியும். அந்த மாதிரி ஆடுறதுக்கு அதிகபட்சமான வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி காமிக்குது எனக்கு.
ரெண்டாம் நம்பர் வருதான்னு பாருங்கள். 9க்கு 2 அப்படின்னு அடிக்கிறதுக்கு அதிகபட்சமான வாய்ப்பு இருக்குது. அது போக ப்ளஸ் மறுபடியும் நமக்கு ஒரு ரெண்டாம் நம்பர் ரிட்டன் அடிக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதனால தான் கொடுக்குறோம். ரெண்டாம் நம்பர் அடிச்சாங்க, அதை பேஸை வச்சுட்டு ஆடுறதுக்கும் வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. அதே மாதிரி ஒன்றாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்றாம் நம்பர் வந்து பார்த்திங்கன்னா நேற்று நைட்டு அடித்தாங்க இல்லையா, நேற்று காலையில் அடித்தாங்க இல்லையா, 103ன்னு அடித்தாங்க இல்லையா, அந்த 103லேருந்து ஏதாவது ஒரு நம்பர் எடுத்து ஃபாலோ பண்ணுவாங்க. அதுக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் இருக்குது. அதனால தான் நம்ம ஒன்றாம் நம்பரை கொஞ்சம் பேஸை வச்சு கொண்டு வந்திருக்கோம். அதுவும் உங்களுக்கு எப்படி செட் ஆகுதுன்னு பாருங்கள். இப்போ நம்ம கொடுத்த நம்பர் அப்படியே வருதான்னு பாருங்கள். இல்லை மிஷின் சார்ட்லேயும் நீங்கள் உங்களால் ரெஃபர் பண்ண முடியுங்க. மிஷின் சார்ட்டில் எனக்கு இந்த மாதிரி வரக்கு வாய்ப்பு இருக்குங்கன்னு எதிர்பார்க்குறதா பாருங்கள். நானும் வந்து நிறைய கால்குலேஷன் மெத்தடை போட்டு தான் கொண்டு வந்திருக்கோம். சும்மா ரேண்டமாக கொண்டு வரல, நிறைய மெத்தடை ஃபாலோ பண்ணி தான் கொண்டு வரேன். சரிங்களா? ரெண்டாம் நம்பருக்கு 4 நம்பரு ஷூராக காமிக்குது. அது இது உங்களுக்கு வருதா அப்படிங்கிறதே பாருங்கள். ஏன்னா நான் போட்ட வரைக்கும் ரெண்டாம் நம்பருக்கு ஷூராக அந்த மாதிரி தான் காமிக்குது உங்களுக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக. அதே மாதிரி ஒன்பதாம் நம்பருக்கும் 4ஆம் நம்பர் ஷூராக காமிக்குது. அதனால தான் 44 அப்படிங்கிற இந்த நம்பர் எது நீங்கள் எதுவும் எதிர்பார்க்குற மாதிரி இருந்தால் கூட எடுத்துக்கோங்க. சரிங்களா? அது மாதிரி வந்து விழுகிறதுக்கும் அதிகபட்சமான வாய்ப்புகள் இருக்கும். சரிங்களா? அதனால தான் சொல்கிறேன், இந்த மாதிரி வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். வந்தால் கூட எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். அதாவது 842 அப்படிங்கிற நம்பரை நம்ம எதிர்பார்க்குறோம். அது பேசிக்காக வரணும். அந்த மாதிரி வருதா அப்படிங்கிறதே பாருங்கள். 842 வரணும், இல்லைன்னா 642, இல்லைன்னா 812 அப்படிங்கிற மாதிரியும் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அது போக ஒரு ப்ளஸ் ஒரு மூணாம் நம்பர். எப்படிங்க மூணாம் நம்பர் இதில் கொடுக்குறீங்க, மூணாம் நம்பர் எப்படிங்க வருதுன்னா 9க்கு 3ங்கிற நம்பரும் எனக்கு தெரிஞ்சு ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்துடும், வரக்கு வாய்ப்புகள் இருக்குது. சரிங்களா? அதாவது நம்ம என்ன எதிர்பார்க்குறோம்னா 813, 613. ஏன்னா நேற்று வந்து 103ன்னு அடிக்காங்க இல்லையா, அந்த மாதிரி மெத்தடை மறுபடியும் ஃபாலோ பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கிற மாதிரியும் தெரியுது. அதனால் வச்ச நம்பர் திரும்ப வைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் சேம் டைம் நம்ம மாறுறதுக்கு, அதாவது ஒன்றாம் நம்பருக்கு எட்டாம் நம்பர், ஒன்றாம் நம்பருக்கு மூணாம் நம்பர் அப்படி மாற்றி, அதே மாதிரியே 0க்கு 1, 0க்கு 4ங்கிறத மாற்றி சி போர்டில் 2 அல்லது 3 அப்படி மாற்றி கொடுக்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நேற்றைய நம்பர் அதாவது 103க்கு ஏதாவது கம்பேரிசன் பண்ணி அப்படி ஆடுவாங்க அப்படின்னு தான் எனக்கு தோணுது. அதனால தான் நம்ம இப்படி கொடுக்குறோம். ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் 4ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுத்துருக்கோமா, அதே மாதிரி 2ஆம் நம்பர் கொடுத்துருக்கோம், 8ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுத்துருக்கோம். எனக்கு இந்த 3 நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. உங்களுக்கு ஏதாவது இருக்குதா அப்படிங்கிறது பாருங்கள். அதே மாதிரி ஒரு 6ஆம் நம்பர், 6ஆம் நம்பர் கூட அடிஷ்னல் தான் நமக்கு. இதுக்குள்ளே வரதான்னு பாருங்கள். 4 2 8 அப்படிங்கிற இந்த நம்பருக்குள்ளே உங்களுக்கு எது கணக்கில் வருது, மேட்ச் ஆகுதுன்னா கூட எடுங்க. இது 1 மணியுடைய ஷோ. அதே மாதிரி 6 மணி ஷோவுக்கும் அதே மாதிரி 8 மணி ஷோவுக்கும் நம்ம கண்டிப்பாக 1 மணிக்கு போட்டுருவோம். கண்டிப்பாக அதை நீங்கள் பார்த்துக்கலாம். ஏன்னா ஒவ்வொரு ட்ராவுக்கும் நம்ம 2 ட்ராவாவது நம்ம முழுசாக வந்து நம்ம கொண்டு வரோம். 6 மணி 8 மணிக்கு வந்து நமக்கு போட முடியல. ஏன்னா 6 மணிக்கு தான் கொஞ்ச நேரம் தான் டைம் இருக்குது. 6 மணிக்கு ரிசல்ட்டு வருது, 6:05 வந்துடுதுன்னு வச்சுங்களேன். அதுக்கப்புறம் நம்ம கெஸ்ஸிங் எடுத்து அதுக்கப்புறம் வீடியோ அப்லோட் அந்த டைமில் இருக்க ஒவ்வொரு சமயத்தில் டைம் கரண்ட் இருக்காமல் போயிடுது. கரண்ட் இல்லைன்னா ஒய்ஃபை இல்லை, ஒய்ஃபை இல்லைன்னா ஒன்றுமே ஏற்றவே முடியாது, வீடியோ ஏற்றவே முடியாது. அதனால் மட்டும்தான் 6 மணிக்கு கரெக்டாக கரண்ட் போயிடுது அந்த மாதிரி. ஏன்னா மழை அதிகமாக வர்றதுனால அதனால் போட முடியறதில்ல. சரிங்களா? 8 மணிக்கு வீடியோ ஏற்றவும் முடியல. நம்ம 7 மணிக்கு போட்டு 1 மணி நேரத்தில் நீங்கள் எப்படி அதை எடுக்கிறது அப்படின்னு தெரியல. ஒய்ஃபை இல்லைன்னா நான் ஒன்றுமே பண்ண முடியாது. நெட்டில் அவ்வளோ சீக்கிரம் ஏறுமா அப்படின்னா அது ஏறாது. சரிங்களா? ஒய்ஃபை தான் ரொம்ப முக்கியம். அந்த மாதிரி பார்க்கலாம். ஏன்னா கம்ப்யூட்டரில் ஒய்ஃபை வேணும், அது இருந்தால் தான் அதை ஏற்ற முடியும். சரிங்களா? அதுக்காக சொல்கிறேன், ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக நம்ம 8 மணி ரிசல்ட்டும் 6 மணிக்கே போட்டுருவோம். ஓரளவுக்கு மேட்ச் பண்ணி கொடுக்குறோம். முயற்சி பண்ணி வின் பண்ண முயற்சி பண்ணுங்கள். ட்ரை பண்ணி பாருங்கள்.